இராதபடிக்கு நிர்மூலமாக்கின செய்தியை நீர் அறிவீரோ? என்னை கொன்று போடும்படி நீ என் பிராணனுக்கு கண்ணி வைக்கிறது என்ன? யோசிச்சு பாருங்க, அவளுக்கு கூட தெரியுது இது தவறு, இது பாவம். திரும்ப சொல்லுகிறேன், நீர் என் பிராணனுக்கு கண்ணி வைக்கிறது என்ன? Even the people who are doing that kind of work, they know it is a wrong. நீ என் பிராணனுக்கு கண்ணி வைக்கிறது என்ன? அப்பொழுது சவுல், இந்த காரியத்திற்காக உனக்கு பொல்லாப்பு வராது என்பதை கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இது ஒரு பொய். ஒரு பொய் இன்னொரு பொய்க்கு வழிநடத்தும். தவறான உறவு, ராங் அப்ரோச். யோசிச்சு பாருங்க, அந்த தொடர்பே தவறானது, தவறான வார்த்தை, தவறான கிரியை, தவறான தொடர்பு. ஆனால் அவன் சொன்ன வார்த்தை கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று அவளுக்கு கர்த்தர் மேல் ஆணையிட்டான். பாவம் செய்கிற மனுஷனுக்கு கர்த்தர் வந்து எப்படிலாம் தோன்றுவார் பாருங்க. கர்த்தர் மேல் இன்றைக்கி நிறைய பேர் சத்தியம் சொல்கிறாங்க, அது சக்கரை பொங்கல் மாதிரி. துணிகரமான பாவம், துணிகரமான செயல்பாடு, துணிகரமான பொய். ஆனால் கர்த்தர் மேல் ஆணையிட்டு ஆண்டு சொன்னார், என் வார்த்தையை வீணிலே வழங்காதிருப்பாயாக, என் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. இன்றைக்கு பீப்புள் யூஸிங் வெரி சீப். அன்பானவர்களே, நீங்கள் விலையேறப் பெற்றவர்கள், நீங்கள் மலிவானவர்கள் அல்ல. விலையேறப் பெற்ற கர்த்தருடைய வார்த்தை இது மலிவானதல்ல. இன்னைக்கு பாருங்கள், எதுக்கு செலவு பண்ண ஜனங்க கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ பணமா? ஆனால் தேவையில்லாத ஒன்றுக்காக எவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு செலவு பண்ணுற கஷ்டம். வசனம் கேட்கணுமா? செலவு பண்ணி வசனம் கேளுங்க. தியாகம் பண்ணி கொஞ்சம் தூரம் போய் வசனம் கேளுங்க. வாகனம் அதுக்கு பஸ் ஃபேர் ஆகும், ஆட்டோ ஃபேர் ஆகும். ஆனால் அதை விட நீ கேட்கிற வார்த்தை மேலானது. ஜனங்களுக்கு புரியல. அன்பானுடைய கிரயம் இல்லாமல் ஆசீர்வாதங்கள் இல்லை, அர்ப்பணம் இல்லாமல் ஆசீர்வாதங்கள் இல்லை. அடுத்த வார்த்தை, அப்பொழுது ஸ்திரீ, உமக்கு நான் யாரை எழுப்ப வேண்டும் என்றார். அதற்கு அவன் சாமுவேலை எழும்பி வர பண்ண வேண்டும் என்றான். இது பல விதங்கள் வித்தியாசமான கருத்து. அந்த ஸ்திரீ சாமுவேலை கண்ட மாத்திரத்தில் மகா சத்தமாய் கூப்பிட்டு, யோசிச்சு பாருங்க, ஒரு அசுத்தாவி தேவ மனுஷனை பார்த்தா சத்தம் போடும். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அதாவது சாமுவேலை எழுப்புகிற அளவுக்கு அசுத்தாவிக்கு வல்லமை உண்டா? இரண்டு எதிர்மறையான கருத்துக்கள். கிறிஸ்து உயிர்த்தெழுகிற வரை சத்துருவுக்கு வல்லமை இருந்தது. எனவேதான் ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய அவன் அந்த நாட்களிலே பிரபுவாக இருந்தான். ஆனால் என்றைக்கு இயேசு உயிர்த்தெழுந்தாரோ துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் அவர் உரிந்து கொண்டார்.